வணக்கம் நண்பர்களே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வந்து வீரசிங்கம் ஹோலில் வந்து நிறைய ஆடைகள் வந்து சித்திரை புத்தாண்டை முன்னிட்ட வந்து விலக்கழிவில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது 1000 ரூபாய் 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் 1500 ரூபாயிலிருந்து அதிகமாக வந்து 75 விதமான ஆடைகள் வந்து 1500 ரூபாய்க்குள்ளே இருக்குது. நீங்கள் இந்த விலையை பாருங்கள் பாருங்கள், 750 ரூபா அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பெண்களுடைய ஆடைகள் 750 ரூபாயெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து டவல் விற்கிறாங்க 500 ரூபாய்க்கு. இந்த டவல் எல்லாமே 500 ரூபா தான். இது வந்து நான் வந்து அதிகமான விலக்கழிவுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த யாழ்ப்பாணம் வீரசிங்கம் ஹோலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே சில பேருக்கு வந்து இந்த ஆடைகள் வந்து மலிவாக இருக்கும், சில பேருக்கு வந்து இது வந்து விலை அதிகமாக இருக்கலாம். பாருங்கள், இதெல்லாமே 400 ரூபா 300 ரூபா அப்படிலாம் அடிச்சிருக்கிறாங்க நிறைய விலைகள். இந்த பெட்ஷீட் விற்கிறாங்க வாங்க 600 ரூபா. பெரிய பெட்ஷீட் வந்து பெட்ஷீட் ஒன்று 600 ரூபா. இங்கே 1200 ரூபா. இது கொஞ்சம் பெரிய பெட்ஷீட் நினைக்கிறேன். ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே 600 ரூபா 500 ரூபா 1000 ரூபா அந்த மாதிரி. இந்த பாருங்கள், சின்ன பிள்ளைங்க கேர்ள்ஸில் வந்து இந்த பார்ட்டி ஃப்ராக் ட்ரெஸ் எல்லாம் விற்கிது. 3000 3500 ரூபாய்க்கு இருக்குது. உண்மையிலேயே நல்லா கிராண்டாக இருக்குது பார்க்குறதுக்கு வந்து உண்மையிலேயே நல்லா கிராண்டாக இருக்குது. ஆனால் 3000 3500 ரூபா தான் விற்கிது. இது வந்து அதிகமான விலையான்னு தெரியல. 5000 ரூபா அடித்த விலை வந்து 3500 தான் போட்டுருக்குறாங்க. உண்மையிலேயே பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டாக தான் இருக்குது. இது உங்களுக்கு வந்து இது வந்து இந்த பொருட்கள் எல்லாம் வாங்குறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் மலிவாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த யாழ்ப்பாணம் வீரசிங்கம் ஹோலில் வந்து விற்பனை செய்கிறாங்க. நீங்கள் வந்து வாங்குங்க. இது எல்லாமே 4990, 5000 அடித்த விலை நான் 3500 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நல்ல கலெக்ஷன் எல்லாமே இருக்குது, வந்து பாருங்கள். இது சின்ன பிள்ளைகளோட ட்ரெஸ், ஒரு வயசு 2 வயசு குழந்தையோட ட்ரெஸ் எல்லாமே 250 ரூபா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்ன விலை போகுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் 250 ரூபா போட்டிருக்குறாங்க. இது வந்து சின்ன பிள்ளையோட ட்ரெஸ் தான் பாருங்கள், 500 ரூபா போட்டிருக்காங்க இந்த ட்ரெஸ் எல்லாமே. இது வந்து ஷோர்ட்ஸ் போட்டிருக்காங்க சின்ன பிள்ளைகள், 250 ரூபா ஷோர்ட்ஸ். இது வந்து பெரியாக்களும் போடக்கூடிய ஷோர்ட்ஸ் விற்கிறாங்க 400 ரூபா. இங்கால பாருங்கள், சரம் விற்கிறாங்க. சரம் வந்து 500 ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. இங்காலையும் சரம் இருக்கு, 600 ரூபா போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே இது கொஞ்சம் பிராண்டடான சரம் நினைக்கிறேன். எல்லாமே வந்து 1000 1500 ரூபா 1000 ரூபாய்க்குலாம் விற்குது. 30 விதமான உடுப்புகள் மட்டுமே வந்து 3000 3500 ரூபாய்க்கு விற்குது. விலைகள் என்னை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை. நீங்கள் வேணும்னு சொன்னால் இந்த யாழ்ப்பாணம் வீரசிங்கம் ஹோலில் தான் இந்த டிஸ்கவுண்ட் போட்டு விற்கிறாங்க. இந்தியன் செலெக்ஷன் சொல்லி தான் விற்கிறாங்க.
இது பெண்களோட ஆடைகள் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இதோட விலை வந்து 1250 ரூபா. இது என்ன விலை போகும்னு எனக்கு தெரியல, ஆனால் 1250 ரூபா போட்டிருக்குறாங்க. நிறைய வந்து லேடிஸுக்கு தான் நிறைய ட்ரெஸ் வந்து இங்கே இருக்குது. சின்ன பிள்ளைகள் லேடிஸுக்கு தான் நிறைய ட்ரெஸ் வந்து இங்கே இருக்குது. இந்த சாரியை பாருங்கள், 2800 ரூபா போட்டிருக்காங்க. 4000 ரூபா அடித்த சாரின்னு போட்டிருக்கேன். ஆனால் 2800 ரூபா. இது என்ன பிராண்ட்? இது வந்து இந்தியன் சாரி தான். இங்கே 1250 ரூபாய்க்கு லேடிஸோட ட்ரெஸ் விற்கிது. இது என்ன எந்த வகையான ட்ரெஸ் என்ன தெரியல, ஆனால் போட்டிருக்குறாங்க, ஒரு விலைக்கு போட்டிருக்காங்க. நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க என்னென்ன விலைன்னு. எனக்கு பெண்களோட ஆடைகளுடைய பேர் வந்து எனக்கு தெரியாது உண்மையிலேயே. 300 ரூபா அப்படி தான் போட்டிருக்கேன். 600 ரூபா, 1800 ரூபா. இது வந்து சித்திரை வருஷத்தை முன்னிட்டு தான் விற்பனை செய்யப்படுகின்றது. அதாவது வருகின்ற 14ஆம் தேதியோடு இந்த கடை வந்து எடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த விலை வந்து ஓகேயாக இருக்குமென்னு சொன்னால் வீரசிங்கம் ஹோலில் வந்து போய் பாருங்க, ஒருக்கா போய் பார்த்து வாங்குங்க. சித்திரை வருடப்பிறப்பை வந்து சிறப்பானதாக கொண்டாடுங்கள். இந்த சாரிகளை பாருங்கள். இந்த சாரி என்ன விலை அடிச்சிருக்கு? 2500 ரூபா. இது என்ன சில்க் சாரியா என்னென்ன சாரின்னு தெரியல. 2500 ரூபா அடிச்சிருக்கிறாங்க. இங்கே வேட்டி சட்டை எல்லாம் இருக்குது. இது என்ன ப்ரைஸ் போட்டிருக்காங்க? 1500 ரூபா இந்த வேட்டி சட்டை. மக்களே, இந்த ஆடைகளுடைய விலைகளை வந்து நீங்கள் இந்த காணொலியில் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து லாபமாக இருந்துச்சுன்னு சொன்னால் இங்கே வந்து வாங்குங்க.